ஏ,
ஏய் குடு.
ஏய், என்ன பண்ற?
என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
கையை விடு.
குடுங்கறல,
அத கொடுக்க முடியாது.
ஏய், உன்னதான் கையை விடுங்கறேன்ல.
குடு.
நான் கொடுக்க மாட்டேன்.
அட, அங்க என்ன நடந்துகிட்டு இருக்கு? வீரர்களே, அவரை பிடிங்க.
மகாராஜா, நீங்களே பாருங்க.
மகாராஜா பாருங்க மகாராஜா, இந்த ஆளுக்கு எவ்வளவு தைரியம் இருக்கணும். நீங்க இங்க இருக்கும் போதே மகாராஜா, நீங்க இங்க இருக்கும் போதே இந்த ஆளு அந்த அம்மா கிட்ட இருந்து பணத்தை பறிக்க முயற்சி பண்றான் மகாராஜா. இந்த ஆளுக்கு விஜயநகரத்துல வாழறதுக்கு கொஞ்சம் கூட தகுதியே இல்லை. இப்பவே இந்த நிமிஷமே நீங்க கட்டளை இட்டு இவனை விஜயநகரத்தை விட்டு வெளியே அனுப்புங்க மகாராஜா.
நீங்க ஒரு வடிகட்டின முட்டாளா இருக்கீங்களே பீமா செட்டி அவர்களே. நீங்க இந்த பெண்மணிய ரொம்ப குறைச்சி எடை போட்டுட்டீங்க. உங்களுக்கு தெரியல, தேவைப்பட்டா இந்த காலத்து பெண்கள் எல்லாம் அந்த பத்திரகாளியா மாறவும் தயங்க மாட்டாங்க. சிவ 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 சிவா, இப்ப நீங்க எந்த நிலைமையில இருக்கீங்கன்னு கொஞ்சம் நீங்களே பாருங்க.
பண்டித ராமகிருஷ்ணா ஐயா, இது அரசவை. அரசவைக்கான மரியாதை இருக்கிறதுனால தான் இந்த பீமா செட்டிய சும்மா விட்டேன். இல்லனா இன்னைக்கு உண்டு இல்லைன்னு பாத்திருப்பேன்.
அருமை அருமை அருமை. பாத்தீங்களா மகாராஜா? பிரமாதம்ங்க, ரொம்ப பிரமாதம் சுதாதேவி அவர்களே. இங்க நடந்ததை எல்லாரும் பாத்தீங்கல்ல. நம்மளுடைய பீமா செட்டி அவர்கள் இந்த சுதாதேவி அவர்கள் கிட்ட இருந்து அவங்க நகையை பறிக்க பார்த்தாரு. ஆனா என்ன ஆச்சு? நகையை தொட்டாரு. சுதாதேவி அவர்கள் இவரை பிடிச்சு தள்ளி விட்டாங்க. இவர் கீழே விழுந்துட்டாரு. ஆனா எனக்கு ஒரு விஷயம் மட்டும் புரியல சுதாராவ் அவர்களே, அதை கொஞ்சம் தெளிவுபடுத்துறீங்களா? நேத்து இந்த பீமா செட்டி அவர்கள் நீங்க வீட்டுல இருக்கும் போது உங்க மேல தாக்குதல் நடத்தினாரு. அப்ப ஏன் நீங்க இதே மாதிரி எதிர் தாக்குதல் நடத்தல? இப்பதானே நீங்க இதே அரச வேலை எல்லாரும் முன்னாடியும் நீங்க ஒரு அபலை பெண் கிடையாது, நீங்க ஒரு பலசாலிங்கிறத நிரூபிச்சு காட்டினீங்க. அப்புறம் எப்படி நேத்தி மட்டும் பீமா செட்டி அவர்கள் உங்க வீட்டுக்குள்ள புகுந்து உங்க மேல தாக்குதல் நடத்தி உங்க தங்க நகைகள் எல்லாத்தையும் அபகரிச்சுக்கிட்டு அடிபடாம எப்படி தப்பிச்சு போனாரு?
இந்த கேள்விக்கான பதிலை இப்ப நானே சொல்றேன். மகாராஜா, நடந்த குழப்பத்துக்கு நான் தான் காரணம்.
ஆ.
திரு பீமா செட்டி அவர்களுக்கு அவர் பக்கம் நிரூபிக்கிறதுக்கு எந்த ஆதாரமும் இல்லைன்னு எனக்கு தெரியுங்கிறதால தான் இப்படி செய்ய சொன்னேன். உண்மை என்னன்னா அரசே, இந்த தேவி சுதாராவ் அவர்கள் பீமா செட்டி அவர்களுக்கு எதிராக வச்சிருக்கிற குற்றச்சாட்டுக்கள் எல்லாமே பச்சை பொய். அவங்க ஏன் இப்படி பண்ணாங்க, அதுக்கான காரணம் என்னங்கிறத இப்ப அவங்களே தான் சொல்லுவாங்க.
சுதாராவ் அவர்களே,
மன்னிச்சிடுங்க மகாராஜா, என்ன மன்னிச்சிடுங்க. என்னோட அப்பா ஒரு புது வியாபாரம் ஆரம்பிச்சாரு. ஆனா அதுல ரொம்ப பெரிய நஷ்டம் ஏற்பட்டுச்சு. என் அப்பாவுக்கு நிறைய பணம் தேவைப்பட்டுச்சு. அதனால அவருக்கு உதவி பண்ண நான் என்னோட தங்க நகை எல்லாத்தையும் அவருக்கு கொடுத்துட்டேன். ஒரு நாளைக்கு முன்னாடி என் கணவர் அந்த நகையை பத்தி என்கிட்ட கேட்டப்ப நான் பயந்துட்டேன். அப்ப எனக்கு வேற வழி தெரியாம தான் என் பக்கத்து வீட்டுக்காரர் பீமா செட்டி மேல திருட்டு பழிய போட்டுட்டேன். என்ன மன்னிச்சிடுங்க மகாராஜா, என்ன மன்னிச்சிடுங்க.
ஓ, சரி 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 சரி.
மகாராஜா, சுதாராவ் அவர்கள் செஞ்ச இந்த தப்ப மன்னிக்கணுமா இல்ல தண்டிக்கணுமாங்கிறத பீமா செட்டி அவர்கள் தான் முடிவு பண்ணணும். பீமா செட்டி ஐயா, நீங்களே முடிவு பண்ணுங்க.
தேவி சுதாராவ மன்னிச்சிடுங்க ராஜா. மனுஷன்னா தப்பு செய்யறது சகஜம் தானே. இவங்க என் பக்கத்து வீட்டுக்காரங்க, அவங்கள பாத்துக்கிறது என்னோட கடமையும் தானே.
பீமா செட்டி ஐயா, என்ன தயவு செஞ்சு மன்னிச்சிருங்க. உண்மை என்னன்னு தெரியாம இதை எப்படி சொல்றதுன்னு கூட எனக்கு தெரியல.
தயவு செஞ்சு மன்னிச்சிடுங்க பீமா செட்டி ஐயா. நான் பண்ண வேலையை நினைச்சு எனக்கே அசிங்கமா இருக்கு.
எனக்கு உங்க மேல எந்த கோபமும் இல்ல மகாராஜா. நான் என் நிலத்துல பாத்தி கட்ட போகணும். ஒரு நாள் முழுக்க இங்கேயே போயிடுச்சு. அனுமதி கொடுங்க மகாராஜா.
நீங்க போகலாம் பீமா செட்டி.
நன்றி மகாராஜா.
போயிட்டு வாங்க. அற்புதம் பண்டித ராமகிருஷ்ணா.
ரொம்ப அருமை, ரொம்ப அருமை பண்டிதர் ராமகிருஷ்ணா.
நாம பார்த்துட்டு தான் இருக்கோம், ராமகிருஷ்ணா என்ன செஞ்சாலும் என்ன பேசினாலும் அதுக்கு பின்னாடி ஒரு ஆழமான அர்த்தம் இருக்கும்னு. முதல்ல அதை பார்க்க விசித்திரமா தான் இருக்கும். ஆனா அதுக்கப்புறம் தான் அதை பத்தின விஷயமே நமக்கு புரியும். அந்த ஒரு காரணத்தினால தான் பண்டித ராமகிருஷ்ணா விஷயத்துல நான் குறுக்கிடுறதே இல்லை.
நான் கூட தான் மகாராஜா.
ஆமா குருஜி.
நன்றி மகாராஜா. நன்றி குருதேவரே.
ஆ.
வணக்கம் மகாராஜா.
மகாராஜா, மகாராஜா, உஜ்ஜயினி ராஜ்யத்தோட அரசு தூதர் அச்சுத் சென் நம்ம அரசவைக்கு வந்திருக்காரு. அப்புறம் அவரு உங்களை சந்திக்க விரும்புறாரு.
அச்சுத் சேனா வர சொல்லுங்க.
உத்தரவு மகாராஜா.
வணக்கம் மகாராஜா.
வணக்கம் அச்சுத் சேன் அவர்களே. விஜயநகர ராஜ்யத்துக்கு உங்களை நான் வரவேற்கிறேன். சரி சொல்லுங்க, இந்த தடவை உங்களுடைய உஜ்ஜைன் நகர அரசர் எங்களுக்கு என்ன சவாலை கொடுத்து அனுப்பியிருக்காரு?
மகாராஜா, சவால் இல்ல. அதுக்கு பதிலா உஜய் நாட்டு மகாராஜா ரிப்புதமன் உங்களுக்கு ஒரு முக்கியமான செய்தி அனுப்பியிருக்காரு. நீங்க அனுமதி கொடுத்தீங்கன்னா நான் படிச்சு காட்டுறேன்.
நிச்சயமா உங்களுக்கு அனுமதி தரேன். அந்த செய்தி என்னன்னு சொல்லுங்க.
நான் உஜ்ஜைன் அரசன் ரிப்புதமன் மொத்த உஜ்ஜைன் சார்பாக விஜயநகரத்து மகாராஜா ஸ்ரீ கிருஷ்ணதேவராயருக்கும் அவரது குடும்பத்திற்கும் எங்களது அரசவையை வந்து பார்வையிட உஜ்ஜைன்ல இருந்து அழைப்பு கொடுக்கிறேன். எங்க மகாராஜா கிருஷ்ணதேவராயர்கிட்ட இந்த வருஷத்தோட ஆறாவது மாசம் ஆறாம் தேதிக்கு மகா காளியம்மன் கோவிலோட கும்பாபிஷேகத்துல நீங்க வந்து கலந்துக்கிட்டு எங்களோட உஜ்ஜைன் மக்களை ஆசீர்வதிக்கணும்.
ஆறாவது மாசத்துடைய ஆறாவது தேதியிலையா?
ராமா, நீ மறுபடியும் ஆறாவது என்ன பத்தி யோசிக்க ஆரம்பிக்கிற.
பந்து, என்னுடைய ஆறாவது அறிவு இப்ப வேலை செய்யுது. பயத்துல என் இதய துடிப்புடைய வேகமும் அதிகமாயிடுச்சு. ஆனா மகாராஜா மட்டும் இந்த அழைப்பை நிராகரிச்சிட்டாருன்னா அதுக்கப்புறம் நான்
மனப்பூர்வமா உஜ்ஜைன் அரசருடைய அழைப்பை நான் ஏத்துக்கிறேன்.
நான் செத்தேன்.
நன்றி மகாராஜா, நான் கிளம்புறேன்.
லாமா, சல்லங்கதி முத்திலாஜையாவுக்கு ஐம்பது தங்க நாணயங்களை கொடு.
உங்களுக்கு என்ன பைத்தியமா? ஐம்பது தங்க நாணயமா? எதுக்கு?
ஏன்னா அம்மா இவரோட குதிரையில தெனாலிக்கு போயிருக்காங்க.
என்னது, அம்மா தெனாலிக்கு போயிருக்காங்களா? ஆனா எதுக்கு?
அங்க அம்மாவோட சின்ன வயசு சிநேகிதிக்கு கல்யாணம் மாமா. அவங்களோட சின்ன வயசு சிநேகிதி ஒரு மாசத்துக்கு முன்னாடியே செய்தி அனுப்பிட்டாங்களாம். ஆனா செய்தி வந்தது இன்னைக்குதான், நாளைக்கு கல்யாணம்.
அதனாலதான் அம்மா இவரோட குதிரையில ஏறி வேகமா தெனாலிக்கு போயிட்டாங்க.
அம்மா இப்படிதான் எதையாவது பண்ணி தொலைஞ்சிடுறாங்க. இப்ப நாம அவங்களுக்கு சொல்லி வேற அனுப்பி ஆகணும்.
என்ன சொல்லி அனுப்பணும்?
நாம எல்லாரும் குடும்பமா மகாராஜாவோட உஜ்ஜயினுக்கு போக போறோம். அதனால நம்ம வர வரைக்கும் அம்மா தென்னாலிலேயே இருக்கணும்னு செய்தி அனுப்பணும்.
ஆஹா, உஜ்ஜயினா?
ஆஹா, உஜ்ஜயினா!
ஆ
மகாராணி சின்னாதேவி, இது நமக்கு ஒரு வகையில கௌரவம் தான், பெருமையான விஷயம். இந்த உஜ்ஜைன் அரசர் ரிபுதமன் அவராவே நம்மள மகா காளியம்மனுடைய கும்பாபிஷேகத்திற்கு அழைச்சிருக்காரு.
ஆமா மகாராஜா.
இந்த பயணத்தால ரெண்டு ராஜ்யமும் நல்லபடியா உறவுகளை பேணிக்க ஒரு வாய்ப்பா இருக்கும்.
ஆமா மகாராஜா.
அப்புறம் நீங்க தயாராயிட்டீங்களா?
ஆமா மகாராஜா.
இதெல்லாம் பார்த்தா உங்களுடைய பெட்டிகளே நிறைய வரும் போல இருக்கே.
மகாராஜா, நம்ம ரொம்ப தூரம் பயணம் போறோம். எப்ப வேணாலும் எந்த பொருள் வேணாலும் தேவைப்படலாம்.
கொண்டு வாங்க, கொண்டு வாங்க.
அட மகாராணி திரும்பலாம்பா.
இங்க வைங்க. சொல்லுங்க மகாராஜா. மகாராஜா, நம்ம பயணத்துக்கு தேவையான எல்லா பாத்திரங்களையும் நான் எடுத்துக்கிட்டேன். ஏன்னா நான் இந்த பயணம் முழுக்க உங்களுக்கு என் கையால சமைச்ச சுவையான உணவுகளை மட்டும்தான் உங்களுக்கு கொடுக்க போறேன்.
நிச்சயமா.
மகாமந்திரியாரே, நீங்களும் வந்து குதிரையில ஏறிக்கலாம்ல?
ம்
எதுக்காக நீங்க நடந்து வரீங்க?
குருவே, குதிரையிலேயே உட்காந்து எனக்கு களைச்சு போயிடுச்சு. அதனாலதான் கொஞ்சம் தூரத்துக்கு நடந்து வரலான்னு தோணுது.
<laughs> உங்களுக்கு தோன்றதை செய்யுங்க.
ராமா, அந்த பறவைகளை எண்ணி பாரு.
ஆறு.
ஆமா, ஆறு. மறுபடியும் ஆறு.
பயமுறுத்தாம இரு பந்து, தூங்கு.
யாருங்க நீங்கெல்லாம்? உங்களை தாங்க ஐயா, யார் நீங்கெல்லாம்? இல்ல,
என்னாச்சு?
பண்டிதா ராமகிருஷ்ணா, என்னாச்சு? ஏதாவது பிரச்சனையா உங்களுக்கு?
ஒன்னும் பிரச்சனை இல்ல, நான் கனவு கண்டேன்.
அட என்ன பண்டித ராமகிருஷ்ணா, நீ கனவு கண்டதுனால நாங்க எல்லாரும் பயந்துட்டோம்.
என்னாச்சு?
ஒண்ணும் இல்ல, இங்க ஒரு பிரச்சனையும் இல்ல.
மகாமந்திரியாரே, இன்னைக்கு ராத்திரி நம்ம இங்கேயே தங்கிக்கலாம்.
உத்தரவு மகாராஜா.
வாங்க மகாராஜா.
ஆ, மகாராணி சின்னாதேவி, மகாராணி திரும்பலாம்பாவை இங்க எங்கேயுமே காணுமே.
மகாராஜா, உங்களோட சின்ன மகாராணி உங்களுக்காக காட்டு தக்காளியில அல்வா பண்றதுக்காக போயிருக்காங்க. மகாராஜா, மகாராஜா, மகாராஜா.
அடே மணி, நம்ம இறக்கமில்லாத குரு குடிலுக்குள்ள போய் ஒய்யாரமா படுத்துக்கிட்டாரு. நம்ம மட்டும் அந்த மாதிரி நைட்டு முழுக்க வெளியில முழிச்சிட்டே இருக்கணுமா? இன்னும் எவ்வளவு கொசு இருக்கோ தெரியல.
நீ கவலைப்படாத தனி, என்னோட மூளைக்குள்ள ஒரு அற்புதமான திட்டம் ஒண்ணு வந்திருக்கு. என் கூட வா.
குருவே,
குருவே, குருவே,
குருவே,
டேய் என்னங்கடா, எதுக்குடா தூங்கும் போது தொல்லை பண்றீங்க? போங்கடா, போய் தூங்குங்க.
குருவே இங்க வாங்க.
எங்க கூட கொஞ்சம் வாங்க.
டேய் என்னடா?
குருவே குருவே, நாங்க இங்க இருந்து போயிடுறோம்.
ஆ,
ஆனா ஆனா அங்க கொஞ்சம் நல்லா பாருங்க குருவே, அங்க பாருங்க.
என்ன இருக்கு?
குருவே, அதை பார்த்தா ஏதோ கரடியோட காலடி தடம் மாதிரி இருக்குது.
அப்படியா?
காலடி தடமே இவ்வளவு பெருசா இருக்கு, அந்த கரடி எவ்வளவு மோசமானதா இருக்கும்.
அப்புறம் மணி, இந்த கரடியோட காலடி தடம் குருவோட குடிலுக்கு வெளியே எதுக்கு இருக்குது? அப்ப இதுக்கு என்ன அர்த்தம்?
ஆ, அப்படின்னா குரு.
தனிமணி, நீங்க ரெண்டு பேரும் குதிரைங்க கூட தூங்கணும்னு என்ன அவசியம் இருக்கு? நீங்க வந்து என் கூட படுத்துக்கங்க. அதாவது என்னோட குடில்ல படுத்துக்கங்க. வாங்க வாங்க, என் கூட வாங்க.
ஆ,
உங்க உத்தரவுப்படியே குருவே.
வாங்க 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 வாங்க. ஆ ஆ என்ன, எதுக்கு அப்படி குறுகுறுன்னு பாக்குறீங்க? அந்த போர்வையை எடுத்துட்டு போய் படுத்து தூங்குங்க.
ஐயோ குருவே, என்ன இவ்வளவு குழியும் மேடுமா இருக்கு? இப்படி கரடு முரடான நிலத்துல எப்படி தூங்குறது?
குருவே, ஒண்ணு பண்ணலாம். நீங்க இங்க நிம்மதியா தூங்குங்க, நாங்க அங்க குதிரை கட்டி வச்சிருக்க இடத்துல வக்கியோல போட்டு தூங்கிக்கிறோம். வாதானி போவோம்.
வேண்டாம்.
ஆ சொல்லுங்க குருவே.
டேய் இருங்கடா. தனிமணி, என் செல்ல சிஷ்யர்களே, நீங்க ரெண்டு பேரும் என்னோட பசங்க மாதிரி இல்ல, என்னோட ரத்தின கட்டிங்க இல்ல. உங்க ரெண்டு பேரையும் நான் தானே பாத்துக்கணும், வேற யார் பாத்துப்பாங்க? நீங்க ஒண்ணு பண்ணுங்க, நீங்க ரெண்டு பேரும் என்னோட இந்த பட்டு மெத்தையில படுத்துக்கங்க. நான் நான் கீழே படுத்து தூங்குறேன்.
உங்க விருப்பப்படியே நடக்கட்டும் குருவே.
உங்க விருப்பப்படியே நடக்கட்டும் குருவே.
வாங்க வாங்க வாங்க.
ரொம்ப நல்லது குருவே.
ரொம்ப நல்லது. நல்லா இருக்கு, தூங்குங்க குருவே.
ஓஹோ, ஆ கடவுளே. ஓ ஆ
என்னோட கனவுல நான் பார்த்த அந்த ஆறு பேர் யாரு? இதெல்லாம் என்னோட கற்பனையா? இல்ல இந்த கனவு எனக்கு ஏதோ ஒரு விஷயத்த உணர்த்த விரும்புதா? அம்மா தாயே, நடக்கிறது எதுவும் எனக்கு ஒன்றும் புரியல. நீங்க தான் உதவி பண்ணணும், எங்களை காப்பாத்துங்க.
வணக்கம் மகாராஜா.
குருஜி, நீங்க நல்லா இருக்கீங்கல்ல?
நல்லா இருக்கேன் மகாராஜா, ரொம்ப நல்லா இருக்கேன். ஆனா கொஞ்சமா மட்டும் இடுப்பு பிடிச்சிருக்கு.
பார்த்த பொறுமையா குருஜி, பார்த்த.
ஐயோ
மகாராஜா வாழ்க. மகாராஜா, இடம் பெயர்தலுக்கான எல்லா ஏற்பாடுகளும் முடிஞ்சிருச்சு. பக்கத்துல இருக்கிற கிராமத்தோட தலைவர் உங்களை பார்க்கறதுக்கு விருப்பப்படுறாரு. அதுக்காக அவங்க உங்களோட அனுமதி வேணும்னு கேட்குறாங்க மகாராஜா.
அனுமதி அளிக்கிறேன்.
உத்தரவு மகாராஜா.
வணக்கம் மகாராஜா.
வணக்கம்.
அருமையா இருக்கும் போல இருக்கே.
நான் மகாராஜாவை சந்திக்கணும். மகாராஜாவால மட்டும்தான் எனக்கு நியாயம் கொடுக்க முடியும். என்ன உள்ள போக விடுங்க. கொஞ்சம் என்ன உள்ள போக விடுங்க. எனக்கு நியாயம் வேணும். எனக்கு நியாயம் வேணும்.